வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தமிழகத்தில் 60 DEOக்கள் பணியிடம் 6 மாதமாக காலி. தமிழக கல்வித்துறையில் 6 மாதங்களாக 60 மாவட்ட கல்வி அலுவலர்கள் பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன. அரசு பள்ளிகளில் கோடிக்கணக்கான மதிப்பீட்டில் அரசு நலத்திட்டங்கள் பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. மதுரை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் சிஇஓக்கள் மற்றும் சிஇஓ அந்தஸ்தில் உள்ள 3 துணை இயக்குநர் பணியிடங்களும் காலியாக உள்ளன. தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கம் மாநில தலைவர் கூறுகையில், இத்துறையில் இதுபோல் அதிக எண்ணிக்கையில் அதிகாரிகள் காலி பணியிடங்கள் எப்போதும் ஏற்பட்டது இல்லை. DEOக்கள் பதவி உயர்வு முன்னுரிமை பட்டியலில் உள்ள பல தலைமை ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் நிலையில் உள்ளனர். இதுபோல் மதுரை சிஇஓ பணியிடம் ஒரு வாரமாக காலியாக உள்ளது. கூடுதல் பொறுப்பு வகிக்கும் தலைமை ஆசிரியர்களால் பள்ளி செயல்பாடுகளை கண்காணிக்க முடிவதில்லை. எனவே கல்வி அதிகாரிகள் காலி பணியிடங்களை நிரப்ப இத்துறை செயலர் மதுமதி விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். 10/3/2020ற்கு முன்னர் உயர்கல்வி பயின்றவர்கள் பழைய முறைப்படி ஊக்க ஊதியம் வழங்கப்பட வேண்டும். உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. 10/3/2020க்கு முன்னர் உயர்கல்வி பயின்றவர்கள் பழைய ஊதிய முறைப்படி ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. குழந்தைகளுக்கு என்பிஎஸ் வாத்சல்யா திட்டம் அறிமுகம். என்பிஎஸ் வாத்சல்யா திட்டம் மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இதில் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களின் பெயரில் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் முதலீடு செய்யலாம். ஆண்டுக்கு குறைந்தது ரூபாய் 1000 முதலீடு செய்ய வேண்டும். அதிகபட்ச வரம்பு எதுவும் இல்லை. இது ஒரு பென்ஷன் திட்டம் என்பதால் குழந்தைகளின் ஓய்வு காலத்திற்கு முதலீடு செய்யலாம். பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்றவற்றிற்கு இத்திட்டம் உகந்தது அல்ல. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு 2ஆம் கட்ட கலந்தாய்வு நீட்டிப்பு. தமிழகத்தில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான 2ஆம் கட்ட கலந்தாய்வு கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.tnmedicalselections.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். BE B.Tech படித்தவர்களுக்கு கடற்படையில் வேலைவாய்ப்பு. இந்திய கடற்படையில் 250 காலி பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொது சேவை, பைலட், ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 60% மதிப்பெண்களுடன் BE B.Tech பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு www.joinindiannavy.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.